கோவை பீடம்பள்ளி பகுதியில் சுமார் ஐந்து மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி நோபல் உலக சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் பீடம்பள்ளி அடுத்த நடுப்பாளையம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆதிதமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூடம் இயங்கி வருகின்றது. இங்கு பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்கள் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கோவை பீடம்பள்ளி பகுதியில் வளர்மதி பள்ளி வளாகத்தில் சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலுமிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஐந்து வயது முதல் நாற்பது வயது வரை உள்ள ஆண்கள், பெண்கள் உள்ளிட்ட மாணவ மாணவியர்கள் இருநூற்றி முப்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுமார் ஐந்து மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். இந்த சாதனையை அங்கீகாரம் செய்த நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பு இந்த சாதனையில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் பதக்கங்கள், சான்றிதழ்களை வழங்கி பெருமைப்படுத்தியது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சியை ஆதித்தமிழன் வீர சிலம்பாட்ட கலைக்கூட உரிமையாளர் நாகசுந்தரம் தலைமை தாங்கினார். இதில் நடுவர்களாக உக்கடம் ஜமேஷா, கனகராஜ், ரவி, கண்ணன், அந்தோணிசாமி, பொள்ளாச்சி துரைசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் தமிழகம் முழுவதிலுமிருந்து பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.